ஏன் எப்போ போயிட்டு வரேன், விசேஷ வீட்டில் போய் பார்த்துட்டு என்ன சொல்லுதாவோ ஏன் சொல்லுதான்னு கேட்டுட்டு வரேன்னு போனாவ. ஆளையும் காணும் ஒன்றும் காணும், வராமல் இருக்குந்தோறும் பயமாக இருக்கே, பதட்டமாக வேற இருக்கு. அவைய சாப்பாடு பிடிச்சிச்சுன்னு சொன்னாவளா பிடிக்கலன்னு சொன்னாவளா என்ன செய்தாவும் தெரியல. ஒரு போன் போட்டுனாலும் சொல்லலாம்ல இந்த மனுஷன். இப்போ வாரேன்ட்டு போனவர் ஒன்றும் தெரிஞ்சுக்கிடாம மண்டையை போட்டு பிச்சுக்கிற மாதிரி இருக்கு. ஒரு வார்த்தை போன் போட்டு நல்லா இருக்கு நல்லா இல்லை இந்த குறை சொன்னான்னு ஏதாவது சொன்னா தானே நல்லா இருக்கும். கடவுளே, சாப்பாடு நல்ல முறையாக போய் சேர்ந்துடணும். பதட்டமாக இருக்கு. நான் பாட்டுக்கு சும்மா சமைச்சிருந்தனாலும் சமைச்சிருப்பேன். இந்த கிழவி இடையில இப்படி வந்து சொதப்புனதுனால என்னால் முடியலம்மா, பயமாக இருக்கு. இங்கே நம்மளா போன் போட்டாலும் ஏசுவாவளே, சும்மா சும்மா வெளியில் போகும்போது போன் போடாத வீட்டுக்கு வந்துடுவேன் பாவ. என்ன செய்யாது? ஏட்டி ராணி கிடந்து அப்பூனை மோதுற மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு கிடக்க. ஏன் என்னாச்சு, ஏன் இப்படி அலையுத? ஏக்கா சாப்பாடு கொடுத்து விட்டாச்சுலக்கா. அவிய ஒரு எட்டு வீட்டுக்கு அந்த விசேஷ வீட்டில் போய் பார்த்துட்டு வரேன் என்னாச்சுன்னு கேட்டுட்டு வரேன்னு போனாவக்கா. இப்போ வரைக்கும் ஆளை காணோம். சாப்பாடு நல்லா இருக்கா இல்லைன்னு ஏதாவது தெரிஞ்சாதானக்கா நிம்மதியாக இருக்க முடியும். அதான் ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கு. இப்போ சொல்லுதேன்னு அவக்கா வந்து ஆளையே காணோம். அதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்குக்கா. ஏட்டி போரு, வருவாவெல்லாம் இருக்கும். அங்கே வீட்டில் என்ன சூழ்நிலையோ கூட்டமாக எதுவும் இருக்கும். பேச முடிஞ்சோ முடியலையோ இல்லை வார வழியில் எதுவும் வாங்குறக்காக போனாலும் போயிருப்பாரு. வரட்டும் டீ, பொறுமையா இரு. அதெல்லாம் நல்லா தானே செஞ்சுருக்கோம், பார்த்து தானே விட்டோம். லட்சுமி அக்கா சாப்பாடெல்லாம் நல்லா செஞ்சு விட்டோங்க்கா. ஆனால் ஏத்துறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்துச்சுக்கா. ஆனால் நான் அதை யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். அதெல்லாம் வந்து சொன்னதுக்கப்புறம் தான் நல்ல முறையாக வருதா என்னன்னு கேட்டதுக்கப்புறம் தான் நான் சொல்லுவேன். இப்போ அதை யார்கிட்டையும் என் மனசோட வச்சிருக்கேங்க்கா, யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். என்ன டீ ராணி சொல்லுதா, என்ன நடந்துச்சு? ஏன் டீ திருதிப்புன்னு இப்படி ஒரு குண்டை போடுதா, என்ன நடந்துச்சு? யார் எதுவும் சொன்னாவளோ இல்லை எதுவும் செஞ்சுட்டாவளாட்டி சாப்பாட்டில் திடுதிப்புன்னு இப்படி சொல்லுதா? ஏக்கா பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை, இருங்கக்கா நான் சொல்லுவேன். அதுலேயும் ஒரு ஐடியா இருக்கு, அதில் விழுந்துருந்துச்சுன்னா தப்பிச்சுது. என்ன டீ விழுந்துச்சுங்கிற, என்ன பள்ளி எதுவும் விழுந்துட்டோ? இது என்ன சொல்லிட்டு இருக்க? ஏக்கா ஏக்கா அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது, பெரிய விஷயம்லாம் இல்லைக்கா. ஒரு விஷயம் நடந்துச்சு, ஆனால் அது சொல்லுது என்னக்கா. இருங்க, இவி வந்து விசேஷக்காரவி என்ன சொல்லுதா வே சொல்லுதான்னு கேட்டுட்டு உங்கள்ட்ட சொல்லுது என்னக்கா. ஏட்டி எனக்கு வயசாயிட்டே போதுட்டு இந்த மாதிரி ரகசியம்லாம் சொன்னால் என் மனசு தாங்காதுட்டி. எதா இருந்தாலும் வெளிப்படையா சொல்ல வேண்டியதானே. இருங்கக்கா பொறுங்க. ஏக்கா யாரும் வர மாதிரி இருக்குல்ல. ஏட்டி அந்த பிள்ளைகள் தான் வருதுன்னு நினைக்காது. இந்த பர்த்டே கொண்டாடுறதுல முனிசாமி என்ன மகனும் மருமகளும் தான் வாரா போல.
ராணியக்கா.
ஏக்கா அந்த பையன் சவுண்டு தான்க்கா. ஏக்கா எனக்கு பயமா இருக்குக்கா. ஏட்டி பயப்படாத இரு. எம்மா வாங்கம்மா, எப்படிம்மா இருக்கீங்க? பார்த்து உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சும்மா. எப்படிம்மா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? ஆமா, அப்பா மட்டும்தான் அடிக்கடி வாக்கிங்லாம் போகும்போது வெளியில பார்ப்போம், உங்களை ஆளை பார்க்கவே முடியாது இல்லையே.
உங்க நல விசாரிப்பெல்லாம் இருக்கட்டும், சாப்பாடு எதுக்கு இப்படி பண்ணி வச்சிருக்க? உன்னை நம்பி ஒரு ஆர்டர் கொடுத்தானே எப்படி செய்யணும்? சாப்பாடா இது? எப்படி இருந்துச்சு தெரியுமா? வாயில வைக்க முடியல. வந்தவையெல்லாம் திட்டிட்டு தான் போனாவ. இதெல்லாம் ஒரு சாப்பாடா?
அம்மா என்னம்மா சொல்லுதியே? சாப்பாடுல என்னாச்சு? நல்ல முறையா தானம்மா செஞ்சு கொடுத்தோம். ஏம்மா என்னம்மா இப்படி சொல்லுதியே? சுசிமா நல்லா தாம்மா செஞ்சு கொடுத்தோம். சாப்பாடுல என்னம்மா ஆச்சு? நல்லா இல்லையோ?
வந்தவில என்ன கேட்குதா தெரியுமாட்டி?
எம்மா என்னம்மா ஆச்சு?
சாப்பாடு நல்லா இருக்கு, இன்னும் போடுங்க இன்னும் போடுங்கன்னு கேட்குதா வட்டி. சொன்னதே நூற்றம்பது பேருக்கு தான். மறுபடியும் எப்படி இன்னும் போடுங்க இன்னும் போடுங்கன்னு எங்கேருந்து வருது? உங்களை யார் இவ்வளோ ருசியாக செய்ய சொன்னது?
அம்மா.
மக்களே பயந்துட்டியா? சாப்பாடு நல்லா இருந்துச்சு மக்களே, அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. சும்மா உன்ட்ட விளாடுனேன். உன் சமைச்ச அந்த கைக்கு தங்க வளையலே போடலாம் தெரியுமா? என்ன அழகாக செஞ்சிருந்த, ஒரு குறை கூட சொல்ல முடியல மக்களே, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு. வந்த வீட்டில் இன்னும் கொஞ்சம் போடுங்க இன்னும் கொஞ்சம் போடுங்கன்னு கேட்டு சாப்பிட்டாவ மக்களே. எல்லாரும் சொல்லிட்டு போனாவ சாப்பாடு எங்கேருந்து செஞ்சு அவ்வளோ அருமையாக இருக்குது, பார்த்து பார்த்து செஞ்ச மாதிரி இருக்குன்னா மக்களே.
ஐயோ அம்மா உயிரே போன மாதிரி இருந்துச்சும்மா. ஏம்மா இப்படி பண்ணியே?
ஏட்டி ராணி, சும்மா உன்ட்ட விளாடுறது தான் அப்படி பண்ணேன். உண்மையாகவே சாப்பாடு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு மக்களே. நான் கூட என்னமோ நினச்சேன். உங்கள் மாமியை வந்து சொன்னது என் மருமக உன்ட்ட சொன்னாலோ? நான் சொல்லக்கூடாதுன்னு தான் சொன்னேன், ஆனால் சொல்லிட்டாவ போல. இருந்தாலும் அவள் சொன்னதுக்கப்புறம் கொஞ்சம் தயக்கமாக இருந்துச்சுட்டி. இருந்தாலும் நீ செஞ்ச சாப்பாடு பற்றி அவ்வளோ அருமையாக இருந்துச்சுட்டி மக்களே. வந்தவி எல்லாம் பாராட்ட முன்ன ஒரு ஆள் கூட ஒரு குறை சொல்லலை மக்களே. சைவமாக இருந்தாலும் சரி, பிரியாணியாக இருந்தாலும் எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு மக்களே. ஏக்கா ஆமாக்கா, உண்மையாகவே நாங்கள் பயந்து தான் நேற்று உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகும்போது கூட கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. சாப்பாடு அவ்வளோ அருமையாக இருந்துச்சுக்கா, ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்றைக்கி விசேஷத்தில் மெயினான விஷயமே சாப்பாடு தான்க்கா. எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சு தெரியுமா? அது நீங்கள் செஞ்ச பிரெட் அல்வாலாம் எவ்வளோ நல்லா இருந்துச்சு தெரியுமாக்கா? நெய் ததும்புத மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்தது. எல்லாரும் சொன்னாவ சாப்பாடு அவ்வளோ அருமையாக இருக்குது, புதுவிதமாக இருக்குன்னு.
மக்களே ரொம்ப நன்றி மக்களே. நீங்கள் தான் எனக்கு, நான் எப்போவுமே உங்களை வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன். என்னை நம்பி மொத மொத ஆர்டர் கொடுத்த தெய்வங்களே நீங்கள் தான். உங்களிருந்து தான் தொடங்கியிருக்கு. ரொம்ப நன்றி மக்களே. நான் இவ்வளோ நேரம் எவ்வளோ பதட்டமாக இருந்தேன் தெரியுமா? இன்னும் சாப்பாடு எப்படி இருக்குமோ இல்லையோ என்னமோ ஏதுன்னு பயத்தோடையே அலைஞ்சிட்டு இருந்தேன் மக்களே. ரொம்ப சந்தோஷம் மக்களே. எங்கள் வீட்டாரவி அங்கே வந்து பார்த்துட்டு வரேன்னு சொல்லி வந்தாவ, திருப்பி காணோம். நான் ஒரு மாதிரி பயந்துட்டேன். எங்கே போன ஆளையும் காணாமே, சாப்பாடு நல்லா இருக்கா நல்லா இல்லையேன்னு ஒன்றுமே தெரியாமல் பைத்தியம் பிடிச்சிட்டுமா. இவ்வளோ நேரம் அங்கிட்டும் இங்கிட்டும் நடந்துட்டு கிடந்தேன். நீங்களும் வந்து சொன்னீங்கன்னா ஏம்மா தலை சுற்றி நான் கீழே உள்ளாத மட்டும்தான் பாக்கியம். அவ்வளோ பயந்துட்டேம்மா. நல்லா இருந்ததோட கடவுளுக்கு தாம்மா நன்றி சொல்லணும்.
மருமகளே அதை போய் எடுத்துட்டு வா. ஆ சரி த.
என்னம்மா?
இரு இருட்டி, என் பேரன் பிறந்தனால இவ்வளோ அழகாக செஞ்சு தந்திருக்க. உன்னை அப்படி பாராட்டாம விட்டால் நல்லாவா இருக்கும்? சொன்ன மாதிரி தங்க வளையெல்லாம் போட முடியாது, ஆனால் எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன பரிசு நட்டி. இந்தாங்க த. ஆ மக்களே இதை வாங்கிக்க மக்களே.
என்னம்மா இது?
நல்ல ஒரு பட்டு சாரி எடுத்த மக்களே, வார வழியில் உனக்கு வாங்கிடு. பாக்கி துட்டு இதில் உள்ள இருக்கு, எடுத்துக்க மக்களே, வாங்கிக்க.
எம்மா எனக்கு எதுக்கும்மா இந்த சேலையெல்லாம்?
மக்களே ஒன்று பாராட்டாம விட்டா எப்படி? மொத மொதல் ஆர்டர் எடுத்து செஞ்சு இவ்வளோ அழகாக செஞ்சுருக்க. அது என் பேரனோட பிறந்த நாள் அன்னைக்கு இப்படி கொண்டாட வச்சிருக்கு. ஒன்று சும்மா விட்டால் நல்லா இருக்குமா மக்களே? என்ன எனக்கு மனசு பிடிச்சி எடுத்துகிட்டு வந்தேன், வாங்கிக்க மக்களே, வேணாம்லாம் சொல்லாத.
வாங்கிக்கிறா நீ வாங்கிக்க.
இம்மா ரொம்ப நன்றிம்மா. நான் சாப்பாடு எப்படி வருமோன்னு நினச்சி பயந்துட்டு இருந்தேன். நீங்கள் இங்கே இவ்வளோ தூரம் பாராட்டும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. ரொம்ப நன்றிம்மா என்னை நம்பி ஆர்டர் கொடுத்ததுக்கு.
நீ பயப்படாமல் சம மக்களே, உன் சாப்பாடை பற்றி எனக்கு தெரியும். கொரோனா டைமில் நீ வா எங்களுக்கு சமைச்சு கொடுத்தப்ப எனக்கு தெரியும் நீ நல்லா சமைப்பேன்னு. நான் இந்த பிள்ளைகிட்ட சொல்ல தான் செஞ்சேன், பயப்படாதே, அவள் எப்படினாலும் நல்ல முறையாக செஞ்சு கொடுத்துடுவான்னு. உங்கள் மாமியார் தான் இடையில வந்து கொஞ்சம் சொதப்பி விட்டாலும் அந்த ஆள் பிள்ளைகளும் பயந்துட்டு, வேற ஒன்றும் கிடையாது. நல்லா இருந்துச்சு மக்களே, இப்படியே போனேன்னு மேன்மேலும் வளரக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
இம்மா ரொம்ப நன்றிம்மா.
சரி பாப்பா, சொந்தக்காரவியெல்லாம் வீட்டில் இருக்காவ, நாங்கள் போகிறேன்னு ஒன்று கையோட சொல்லிட்டோன்னு தான் இந்த பிள்ளைகளையும் கூட்டிகிட்டு நாங்கள் வார வழியில் சேலை எடுத்துகிட்டு ஓடி வந்தோம். சரி மக்களே, சொந்தக்காரவியெல்லாம் வந்து நிற்காவ வீட்டில், நாங்கள் போகிறேன்னு.
அம்மா இருங்கம்மா, காஃபி போட்டு தரேன்.
காப்பியா? நீ செஞ்சு வச்ச மட்டன் பிரியாணி பிறகு யார் சாப்பிடுவா? காலையிலேருந்து வயிற்ற காலையை போட்டு கிடக்கு. போய் மட்டன் பிரியாணி சாப்பிடுதாம்டி, காப்பியை குடிச்சு வயிறு நம்பாம.
சரி சரிம்மா, போயிட்டு வாங்கம்மா.
லட்சுமி வாரோண்டி.
ஆ சரி சுசிமா. எம்மா ராணியம்மா, இப்போ சந்தோஷமா? இக்கா ரொம்ப சந்தோஷம்க்கா. ஏட்டி உண்மை சொல்லு, எனக்கு ரகசியம்லாம் தாங்க முடியாது. என்னமோ சாப்பாட்டில் விழுந்துச்சு வச்சுச்சு, நீ என்னன்னு சொல்லு. அதுவா ஏக்கா, சாயங்காலம் சொல்லட்டுமா? ஏட்டி மரியாதை இப்போ சொல்ல போறியா என்ன? ஏக்கா உங்களுக்கு நேற்று ஞாபகம், நம்ம காலையில் சாப்பாடெல்லாம் கேரியர் எடுத்து வச்சோம்லக்கா. அப்போ நீங்கள் கூட சின்ன பொண்ணுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி உள்ளே போனீங்களே. அப்போ நான் மட்டும்தாங்க இருந்தேன் கேரியர் பக்கத்தில். சரி இவியலுக்கு போன் போட்டு சொல்லலாமேன்னு ருக்கம்மா வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது என் மாமியார் இருக்குல்லக்கா, கேரியரில் சைடில் ஒரு ஓட்டை இருந்துச்சுல மூணாவது கேரியரு, அது வழியே ஒரு ஒரு பாக்கெட் உப்பை நிறைய அப்படியே கொட்டிக்கிட்டு அந்த கவரை கீழே போட்டு வேகமாக ஓடனா பார்த்துக்க. என்னட்டி சொல்லுத, உப்பள்ளி கொட்டுனாங்க? அப்ப நீ பார்த்துட்டு அவளை சும்மாவா விட்ட? அவள்கிட்ட போய் சண்டை போட்டு என்ன செய்ய சொல்லுங்க பார்ப்போம். நம்ம மூணாவது ஒரு கேரியரில் ஓட்டை இருக்குன்னு சொல்லி ஒரு ச ஒரு கேரியரில் சாப்பாடு வைக்காம வச்சோம் பற்றியில மேலே உள்ள ரெண்டு இது அதில் தாங்க உப்பை கொட்டுனா. அதனால சரி அவ சந்தோஷப்பட்டுட்டு போட்டோம், நம்மளுக்கு ஒரு தொந்தரவு இல்லைல்ல, அதனால விட்டேங்க. இனி போய் ரெண்டு கொடுக்கணும் தான் இருக்கேன். சரி சாப்பாடு எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு பேசிக்கிடும் தாங்க அமைதியாக இருந்தேன். பாத்தியாட்டி இந்த பொம்பளைக்கு ஒரு கெட்ட எண்ணத்தை எப்படி எப்படி நல்ல முறை செஞ்சிருவாலும் வச்சிருவாலும் பாப்போம்னு நினைச்சு தான் கொட்டியிருப்பா. இவெல்லாம் ஒரு பொம்பளையாட்டி. ஆமாக்கா, அந்த எண்ணத்துல தான் போட்டிருப்பா. நான் அதான் சாப்பாடு எப்படி இருக்குன்னு இவ வந்து சொல்லட்டும், அதுக்கப்புறம் ஒரு வழி பண்ணிடலாம் அவளையும் தான் நான் இருந்தேன். இனி அவளை சும்மா விடக்கூடாதுக்கா, ரெண்டு ஏசு கொடுத்துட்டு தான் வரணும். ஆனால் அவள்கிட்ட சண்டை போட்டு என் வாயிதாக்கா வலிக்குது, அவளுக்கு புத்தி வர மாட்டேங்கி. எப்படி ஒரு எண்ணம் பார்த்தீங்களாக்கா, எப்படி நல்ல பேர் நம் நம்ம சொன்னது எங்கும் இல்லாமல் ஆயிருமோ, அவன் நல்ல பேர் வாங்கிருவாளோங்கிற ஒரு எண்ணத்தில் கொண்டு வந்து உப்பை கொண்டு வந்து கொட்டிட்டு போறா பார்த்துக்க. அது நான் வரேங்கிற என்னை பார்த்தாலும் என்னன்னு தெரியல, ஒரே ஓட்டமாக ஓடுனா பார்த்துக்க. வயசாயிட்டு நடக்க முடியல, அதை செய்ய முடியல, இது செய்ய முடியலன்ட்டு என்ன ஓட்டம் தெரியுமா? சே இப்படி ஒரு கேடுகிட்ட ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்லைம்மா. இதெல்லாம் ஒரு பொம்பளையா? திட்டுனா கூட அவளுக்கு உரைக்க மாட்டேங்கிறாட்டி ராணி. சரி விடுங்கக்கா, பார்த்துக்கிடுவோம். சரி வாங்க, அவிகளுக்கெல்லாம் போய் சோத்தை போட்டு கொடுப்போங்க்கா, மணி ஒன்றரை கிட்ட ஆயிட்டுல. சரி ராணி, எனக்கு ஒரு மாதிரி கோவமா வருதுட்டி. விடுங்க விடுங்கக்கா, பார்த்துக்கிடுவோம்.